தமிழர் மரபு கலையகம் வீரகல பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி வெங்கடேஷ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கலைகளே ஒரு மனிதனை மனிதனாக்குகிறது. அவ்வகையில் தமிழர்களின் கலைகள் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. ஆனா இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கலைகளை தமிழர்களே நம்ம மறந்துட்டு வரதுங்கிறது ரொம்ப ஒரு சோகமான விஷயம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இதே பக்கத்து ஊர் தான். கிட்டத்தட்ட கடந்த ஒரு 9 ஆண்டுகளா நம்ம இந்த சிலம்ப கலையை வந்து பண்ணிட்டு இருக்கோம். மல்லர்கம்பம் கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட கலைகளை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, நான் படிச்சது வேளாண் பட்டதாரி. நான் இளங்கலை வேளாண் பட்டதாரி. அதை முடிச்சுட்டு அரசு வேலைக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை விட்டுட்டு நம்ம கலைகள் தான் ரொம்ப ஈடுபாடு அதிகம். அதனால பிளாக் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் பெத்தநாயக்கன்பாளையம் அக்ரி பிளாக் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு முழு நேர பணியாக நம்ம கலைகளுக்காக இது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக முழு நேரமாக அந்த கலையை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, எல்லாருமே நம்ம இங்கே வந்திருக்கோம். எப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி வந்து எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்னன்னா, இந்த கலைகள் பொறுத்த வரைக்கும் வேற எந்த கட்சியுமே அங்கீகரிச்சதில்லை என்னைய. நான் வந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள்ல ஒரு 50க்கும் மேற்பட்ட மேடைகள்ல, அரசு மேடைகள்லையும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி, ஒரு 50க்கும் மேற்பட்ட மேடைகள்ல விழா பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஊர் ஊராக போயிட்டு ஒரு 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நம்ம வந்து இந்த கலையை வந்து விழிப்புணர்வாக பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒரு கட்சி சார்ந்து ஒரு கட்சி வந்து இந்த கலையை அங்கீகரிச்சது வேற எந்த கட்சியுமே கிடையாது. ஏன்னா நானும் மற்ற கட்சிகளும் நிறைய நிகழ்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு தான் நம்ம நாம் தமிழர் கடந்த பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி கூட்டங்கள் எங்கே நடந்தாலும் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா வாழப்பாடியில் கூட சீமானன் வந்திருந்தாரு 2 ஆண்டுக்கு முன்பு. அங்கே கூட போயிட்டு நம்ம நிகழ்ச்சி பண்ணோம். இது மாதிரி எங்கள் ஏரியாவில் சுற்றி எங்கே அந்த நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்தாலும் அங்கே போயிட்டு என்னோட ஒரு பங்களிப்பாக இந்த கலையை நம்ம கொடுப்போம். ஏன்னா என்னால் வந்து முழு நேரமாக கட்சி பணி செய்ய முடியல, இல்லை மற்ற நிகழ்வு வந்து ஈடுபடுத்திக்க முடியலன்னாலும் இந்த கலையை வந்து நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். இதை வந்து அந்த மேடைகளில் கொண்டு போய் கொடுத்து மற்றவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துன்ற நோக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்துருப்பீங்க, சிலம்பம் இங்கே இடம் வந்து பற்றாக்குறை. நம்ம நிறைய பொருள் எடுத்துட்டு வந்திருந்தோம், இங்கே செய்ய முடியல. அது சின்னதாக ஒரு டெமோ மாதிரி பண்ணி காட்டணும். அடுத்து மலர்கம்பம். இந்த மலர்கம்பம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் புதுசாக இருக்கும். ஏன்னா கெங்கவல்லியில் வரைக்கும் நம்ம மலர்கம்பம் பண்ணதில்லை. சதாசிவபுரத்தில் பண்ணியிருக்கோம், பக்கத்தில் சாத்தப்படி எல்லாம் பக்கத்தில் இருக்க எல்லா ஏரியாலும் பண்ணியிருக்கோம். கெங்கவல்லியில் பண்ணது தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோழர் காலத்தோட ஒரு கலை இது. இந்த கலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுக்கு முன்னாடி சுத்தமாக அழிஞ்சே போயிடுச்சு. தமிழ்நாட்டுல வந்து இல்லவே இல்லை. திரும்பி இதை வந்து மீட்டெடுத்து தமிழ்நாட்டில் ஒருத்தர், நான் வட இந்தியாவில் அந்த கலை இருந்து அங்கிருந்து திரும்பி மீட்டெடுத்துட்டு வந்து தமிழகத்தில் பரப்பினார் உலகத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு ஐயா ஒருத்தர். இப்போ கடந்த ஒரு 40 ஆண்டுகளாக நம்ம தமிழ்நாட்டில் திரும்பி மீண்டும் மலர்கம்பம் வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து நம்மளோட பங்கு சேலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் வேற எங்கேயுமே மலர்கம்பம் கிடையாது. நம்ம இந்த கலையை வந்து எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அது போர்க்காலத்தில் பயன்படுத்துகிற கலை. நம்ம எல்லாருமே படிக்கிறோம் இல்லைங்களா? மன்னர்கள் பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம், சோழர்கள் பத்தி பெருமையா பேசுறோம், மூவேந்தர்களை பத்தி ரொம்ப பெருமையா படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். அவங்களோட உடல் வலிமைக்கும் போர் திறனுக்கும் முக்கியமான ஒரு பங்களிச்சது வந்து இந்த மலர்கம்பம். ஒரு மல்யுத்த பயிற்சி செய்யக்கூடிய வீரன் வந்து அவன் கை காலில் அடிபடாம பயிற்சி பண்றதுக்காக ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு கம்பத்தை நட்டு அவன் பயிற்சி பண்ணான். நம்ம இப்போ வந்து கொஞ்சம் நவீனமயமாக்கி ஒரு 8 அடி 8 அடியில வந்து நம்ம ஒரு போட்டிக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒரிஜினல் மலர்கம்பம் 5 அடியில் இருக்கும். இந்த மாதிரி கலைகள் வந்து நிறைய இருக்கு. நம்ம தமிழரோட கலைகள் வந்து நிறைய இருக்கு. அந்த மரபு வந்து மீட்கணும். இதோட தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பண்பாடு, கலாச்சாரம் இது ரெண்டுமே வந்து கலைகள் மூலியமாக தான் அடுத்த தலைமுறை கடத்தப்படும். நம்ம என்னதான் வந்து நம்ம நிறைய பொருளாதாரத்தை நோக்கி ஓடிட்டே இருந்தாலும் நம்ம தமிழர்களோட அடையாளமே நம்மளோட கலாச்சாரம் தானே. வேஷ்டி சட்டை தானே அடையாளம், பெண்கள்னா சேலை தானே அடையாளம். அது மாதிரி ஒவ்வொரு ஒரு கலாச்சாரத்தோட அடையாளம், ஒரு பண்பாடுங்கிறது கலைகள் மூலியமா மட்டும்தான் அடுத்த தலைமுறை கடத்தப்படும். அந்த சமூகம் எப்படி வாழ்ந்தது, அதை பற்றின கதைகளா இருக்கட்டும், அதை பத்தின ஒரு வரலாறா இருக்கட்டும், எல்லாமே செவி வழியாவோ ஒரு நாடக கலை மூலியமாவோ ஒரு இசை மூலியமாவோ இல்லை இந்த மாதிரி ஒரு வீரக்கலைகள் மூலியமாவோ மட்டும்தான் அடுத்த தலைமுறை கடத்தப்பட்டுட்டே இருக்கும். அந்த வகையில வந்து நானும் அந்த கலையில வந்து ஈடுபட்டிருக்கின்றது எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா நான் நினைக்கிறேன். நான் கட்டாயம் வந்து உங்களோட குழந்தைகள் எல்லாத்துலயுமே நீங்க வந்து எப்படி வந்து ஒரு பொது சேவை செய்யறது வந்து உங்க குழந்தைகளை அந்த கலையில் ஈடுபடுத்துறதே ஒரு மிகப்பெரிய பொது சேவை தான். நான் குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மன உளைச்சல், மனசோர்வுங்கிறது எல்லாருக்குமே ஏற்படும். அந்த வார்த்தையை நான்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ இருக்க எல்லா குழந்தைகளுமே சொல்றாங்க. அதுல இருந்து மீட்டு உருவாக்கம் பண்றதுக்கான ஒரே வழி கலைகள் மட்டும்தான். அது எந்த கலையாலும் இருக்கலாம், அது வீரக்கலையா இருக்கலாம், இல்ல நிகழ்த்து கலைகளா இருக்கலாம், எந்த கலையாலும் இருக்கலாம். அந்த வகையில நம்ம வந்து உங்களுக்கு மலர் கம்பம் இப்போ நான் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது பார்த்ததுக்கப்புறம் இதோட வரலாறு ரொம்ப நீண்ட நெடியது. இதை வந்து நீங்க போய் தேடி பாருங்க, இது மலர் கம்பம்ன்றது என்னன்றது. ஏன்னா இதை பத்தி நம்ம இது வந்து வேற ஒரு கூட்டம், இதற்கான அதற்கான நேரம் இல்லை. ஆனால் இதை வந்து நீங்க தேடி பாருங்க, இதோட தொன்மை என்ன, தமிழர்கள் இதை எப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க அந்த. ஏன்னா எல்லாருமே சொல்ற மகாபலிபுரத்துல கற்கோயில் இருக்கு, பெரிய பெரிய கற்கோயில் வச்சு கட்டிக்கிறாங்க, மனிதர்கள் தானே கட்டினாங்க. அவங்களோட உடல் வலிமை எங்கிருந்து வந்தது? அப்போ அவங்க ஏதோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க, நம்மள மீறி அவங்க ஏதோ பண்ணிருக்காங்க இல்லைங்களா? அதுதான் அந்த கலைகள், இந்த வீர கலைகள். அதுதான் சிலம்பம்ன்ற கலை வந்து போருக்கு பயன்பட்டது. மல்லர்கம்பம்ங்கிறது மல்யுத்த பயிற்சிக்காக உடலை வலுப்படுத்துறதுக்காக பயன்பட்ட கலை இது மல்லர்கம்பம். இந்த கலையை வந்து இப்போ நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. மேடையில் வாய்ப்பு கொடுத்த ஐயா அங்கமுத்து ஐயா அவருக்கு மிக்க நன்றி. நாங்கள் செஞ்சு காட்டுறோம் பாருங்க எப்படி.
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, கரங்கள் ஒசரட்டுமே, டேக் ஓவர் மொத்தமே. குழந்தை சிரிப்புள்ள பேசுதா, இமயமல்ல போல மாசுதா, மனச பறிக்கிற கிரேசுதா, ஜெலசி ஒன்ன பத்தி பேசுதா. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, என்னைக்கும் குறையாத மவுசே. உன் மேல எனதுங்களுக்கும் பெருசுங்களுக்கும் பொடுசுங்களுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவ்ஸே. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, என்னைக்கும் குறையாத மவுசே.
Say my name. Goddamn right.
உன் மேல எனதுங்களுக்கும் பெருசுங்களுக்கும் பொடுசுங்களுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவ்ஸே.